நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், ஆனா கடவுள் ஒண்ணு நினைக்கிறாரு போல. கடவுளா? அவர் கடவுளே இல்ல, கல் நெஞ்சுக்காரரு. எல்லாரும் சொல்ற மாதிரி நான் அவரை கல்லுன்னு தான் சொல்லணும் போல. அந்த அளவுக்கு எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டம்? துலாம் ராசிக்காரங்க நியாயமா நடந்துக்கிறாங்கன்னு மத்தவங்க கிட்ட பேர் எடுத்தாலும், நியாயமா இருக்கிற எனக்கு மட்டும் ஏன் எல்லாரும் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? சுத்தி நடக்கிறது மட்டும்தான் வந்துட்டு அநியாயமா இருக்குதுன்னு பார்த்தாக்க, என் வாழ்க்கையில ஒவ்வொன்றுமே எனக்கு சம்மதமே இல்லாததான் ஒரு கஷ்டமான காலகட்டம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு சரியாகும், நாளைக்கு சரியாகும். நானும் பார்க்குற கடவுளெல்லாம் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்கேன். ஆனா எதுவுமே வந்துட்டு பெருசா எனக்கு மாற்றம் கொடுக்கவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமையும் மோசமா தான் மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப நான் என்னதான் செய்ய அப்படின்னு வழி தெரியாம விழி பிதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? எல்லா விதங்கள்லயும் நம்ம காமெடியா பார்த்திருப்போம். ஆடி போய் ஆவணி வந்தா என் பையன் வந்து டாப்ல வந்துருவான் அப்படின்னு. அதே மாதிரி தாங்க ஆவணி மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு டாப் லெவல்ல உங்களை கொண்டு வர போகுது. அது என்னென்ன? அட போமா நீ வேற, ஆல்ரெடி நொந்து போயிருக்க, நீ பாட்டுக்கு ஏதாச்சும் சொல்லி நாங்க ஆசைப்பட்டு அது மட்டும் நடக்கவா போகுது? இப்படி நம்பிக்கையும் இல்லாம கூட ஒரு சிலர் பேசுவீங்க. இருந்தாலும் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது நிறைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. இந்த வீடியோ பதிவை நீங்க விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் சுருக்கமா சொல்றேன். அப்பதான் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும் இல்லையா? அந்த வகையில துலாம் ராசிக்காரங்களே, இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு தெய்வத்துடைய நாமத்தை மட்டும் ஒரு 3 முறை சொல்றீங்களா? ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி. இவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லயே 3 முறை பதிவிடுங்க. நல்ல மாற்றம் பிறக்கும். இவருடைய நாமத்தை சொல்லும் போது உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல் இருக்கு இல்லையா? கடவுளே எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம பயப்படுவோம் இல்லையா? கடவுளே இந்த விஷயம் மட்டும் என் வாழ்க்கையில நடக்கக்கூடாது அப்படி அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் நீங்க வேண்டுதலா வைக்கலாம். மனசார நினைச்சுக்கிட்டு இதை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாங்க. நான் குறிப்பிட்டு சில விஷயங்கள்ல முன்னாடி சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம விரிவா சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை நம்ம தெளிவா பார்க்கலாம். இது ஏன் நீங்க பார்க்கணுங்கிறதையும் நான் ஒரு முன்னாடி சொல்றேங்க. காரணம் கேட்டீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூதுவாது தெரியல, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரியல. அதாவது உங்களுடைய அன்புக்கு தகுதியே இல்லாதவங்க எல்லாம் அன்பு வச்சு அவங்க தான் நம்மளுடைய உலகம்லாம் நம்பிக்கை வச்சுட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தாக்கா அவங்க நிறைய நேரங்கள்ல உங்களை தூக்கி எறிஞ்சு பார்த்திருப்பாங்க. சில சமயங்கள்ல என்ன, பல சமயங்கள்ல உங்களை வந்து ஒரு நாயை விட கேவலமாலாம் நடத்தியிருப்பாங்க. இந்த விஷயம்லாம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட நிலைமையில என்னைக்குமே யாருக்கும் துரோகம் நினைச்சதில்ல.
கோடி கோடியா பணம் வந்தாலும் சரிங்க, நம்மள சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு செஞ்சு அழகு பார்த்தவங்க. உங்களுக்குன்னு இது வரைக்கும் ஒரு ரூபாய்க்கு நீங்க எதுவும் வாங்குனதும் கிடையாது, எடுத்து வச்சதும் கிடையாது. அதாவது எல்லாருக்கிட்டையும், அதாவது எல்லா ராசிக்காரன்ட்டையும் அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாயாவது வந்து கையிருப்புல இருக்கும். ஆனா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுத்தமா தொடச்சி வச்சிருப்பீங்க. இந்த விஷயம் உண்மைன்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஆனாலும் உங்களுக்கு கடவுள் வந்துட்டு அனுதினமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிற அந்த வரக்கூடிய காசும் செலவு மட்டும் அதிகமா தான் போயிட்டு இருக்கு. அதாவது வரக்கூடிய அமௌண்ட்டுக்கும் தாண்டி பல பேருக்கு அதை பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செலவுகளை வந்து திட்டமிட்டு தான் வச்சிட்டு இருக்கீங்க. இருந்தும் என்ன பிரயோஜனம்? ஒரு நாளும் நிம்மதியான தூக்கமோ, நிம்மதியான ஒரு சாப்பாடோ, நிம்மதியான ஒரு வாழ்க்கையோ இல்ல அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மைதானே. கடவுள்கிட்டயும் பெருசா நீங்க வந்து கோரிக்கை வச்சது கிடையாது. உழைப்பை மட்டுமே நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு சிலர் கோபம் வரும். ஆனா நான் சொல்றதை கேட்டேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சமாவது மனசுக்கு அமைதி கிடைக்குங்க. நிச்சயமா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். துலாம் ராசிகாரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிர்ஷ்டமாக திகழ போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவை ஏற்படுத்த போகுது. செலவுகளும் குறைவாகவே இருக்க போகுது. வரவுக்கு மீறின செலவு அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா கிடையாது. வரவுங்கிறது அதிகரிக்க போகுது. செலவு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா தாங்க இருக்க போகுது. வீண் செலவு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்க போறது கிடையாது. புதிய நபர்களுடைய தொடர்புனாலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. வருமானம் பெருகும். பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் நல்ல பெயரையும் பெற போறீங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அது தள்ளி போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த விஷயம் இந்த காலகட்டத்துல நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. அதே சமயம் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. வீட்டுல இருக்கிறவங்க யாராவது சின்னதா உடல் உபாதைகளை சொன்னாலும் சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு சிகிச்சை பார்ப்பது சிறப்பு. அப்படி தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அந்த மருத்துவ செலவு அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா வேலையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களே வேலை சுமை அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்குங்க. ஆனாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். வேலை ரீதியா நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க கொஞ்சம் கடுமையா நீங்க முயற்சி செய்ய வேண்டி இருக்குங்க. இது வரைக்கும் தொழில்ல இருந்து வந்த எதிரிகள், அவங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே முற்றிலும் நீங்க போகுது. ஆக மொத்தத்துல இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பு மிகுந்த மாதமா திகழ போகுது. இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நான் முன்னாடி சொன்ன குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய சிறப்புன்னு சொல்லிட்டு அவருடன் சேர்த்து நாராயணரை வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் பிறக்குங்க. சோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கும். சரிடா, இந்த மாசத்துல ஏதோ நமக்கு நல்லது நடக்க போகுதுங்கிற ஒரு தெளிவு இருந்துச்சுங்களா? இப்ப நம்ம உங்களோட ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அவர்களுடைய அமர்வின் காரணமா உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பாக்கலாங்களா? சரிங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நீங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்க.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு. 10, 11, 12ஆம் இடங்கள்ல புதன் பகவான் வலம் வராரு. அடுத்த 12ஆம் இடம் 1ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வலம் வராரு. 1ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்காரு. 3ஆம் இடத்துல தொழில்காரகனான சனி பகவான் அமர்ந்திருக்காரு. 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. 10ஆம் இடத்துல ராகு பகவானுடைய அமர்வு இருக்கு. இதன் காரணமா வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. அரசாங்க வகைகள்ல நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகும். பணவரவு அப்படிங்கிறது கணிசமா உயரப்போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவ போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுதுங்க. உறவுக்காரங்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குங்க. சொந்தக்காரங்கிட்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமான முடிவு கொடுக்கும். அடுத்ததா ஒரு சிலருக்கு வீடு வாங்குறது, மனை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. அதுக்கு ஏதாவது முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. புதிய முயற்சிகள்லையும் வெற்றி கிடைக்குங்க. எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிறது இல்லாம போக போகுது. அவர்களால உங்களுக்கு மறைமுக ஆதாயம் தங்க கிடைக்க போகுது. அதாவது உங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு யாராவது முயற்சி செய்யறாங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடனும் எடுக்க போறீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் எல்லாமே பக்கபலமா இருக்க போறாங்க. அதுவே பெண்களா இருக்கீங்க துலாம் ராசிக்காரங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் துணையா இருக்க போறாங்க. அதாவது எதிர்பாலினம் அப்படிங்கிறது உங்களுக்கு உதவிகரமா இருக்க போகுது. ஆனாலும் மாசத்துடைய பிற்பகுதியில விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரத்துக்கும் வாங்கறதுக்கும் நீங்க ஈடுபடவே கூடாது. கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது செட்டே ஆகாது. வீட்டுல பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கையா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை யாருக்கிட்டையும் காட்டாதீங்க. அதே மாதிரி நகை நட்டை வந்துட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அடுத்ததா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்குதுங்க. அடுத்த அலுவலக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையை காணப்படுதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையிலையும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகள்ல ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்படுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுல இருந்து வந்த தடைகள் விலகுங்க. அடுத்ததா தொழில் மற்றும் வியாபாரத்துல ஈடுபட்டக்கூடிய துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுங்க. விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடமும் நீங்க எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக கிடைக்குங்க. வியாபாரத்தையும் விரிவுபடுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள், முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். அடுத்ததா கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடியே வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை நீங்க சரியா பயன்படுத்திக்க முடியாத சூழ்நிலை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. மாசத்துடைய பிற்பகுதியில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. அடுத்ததான் மாணவ மாணவியருக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளையும் நல்ல மதிப்பெண் பெற போறீங்க. டீச்சர்ஸ் கிட்டயும் நல்ல பாராட்டுகள் பெற்று மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய போட்டி பந்தயங்களையும் வெற்றி பெற போறீங்க.
அடுத்ததா பெண்மணிகளுக்கு, குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மாசத்துடைய பெரும் பகுதி வந்துட்டு மகிழ்ச்சி தரதாங்க இருக்க போகுது. கணவர்கிட்டயும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமான முடிவு கொடுக்க போகுது. உறவுக்காரங்க மத்தியிலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. அதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதாவது வேலையில நீங்க உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல, பெருசா நம்மளுடைய வேலை வந்துட்டு வெளியில பேசப்படல அப்படின்லாம் வருத்தப்பட்டீங்க இல்லையா? அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய வேலைக்கு தகுந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டு, சக ஊழியர்கிட்ட ஒத்துழைப்பு, இந்த மாதிரி சந்தோஷமான நிலை ஏற்பட போகுதுங்க. சோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்துடைய பொது பலன்கள். சரிங்களா? சோ இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் சாதனை புரிவதுல வல்லவரான பிறப்பு உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் அப்படிங்கிறது நன்மை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. லாபாதிபதி சூரியனால உங்களுடைய செல்வாக்கு வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அரசு வழிகள்ல உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுது. ஒப்பந்தக்காரர்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வருங்க. தொழில் தொடங்குவதற்காக நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வியாபாரத்துல இருந்த தடைகள் விலக போகுது. வேலை தேடிக்கிட்டு கூட அன்பர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இத்தனை நாட்கள் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்திலையும் சுப செலவுகள் அதிகரிக்குங்க. நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த இடம் விற்பனையாகும். ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் விலக போகுது. பண வரவுல ஏற்பட்டிருந்த தடைகள் நீங்க போகுது. தாய் வழி உறவுகளால லாபம் அதிகரிக்கும். அடுத்ததான் ராகு பகவானால உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்பட போகுது. வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகி செல்ல போறாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துகிட்டீங்க அப்படின்னா அவர்களால நன்மைகள் கூடும். விவசாயிகள் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததான் அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 24, 27, செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி, 9ஆம் தேதி, 15ஆம் தேதி. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்ததான் சுவாதி நட்சத்திரக்காரங்களே, வாழ்க்கையே யோகமாக வாழ்ந்து காட்டக்கூடிய உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா இருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதனும் சூரியனும் நன்மையை செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் இனி இல்லாம போகுங்க. ஏதோ ஒரு வகையில தொடர்ந்து பாதிப்பை சந்திச்சுட்டு வந்த நீங்க இனி அதுல இருந்து வெளிவர போறீங்க. அடுத்ததா வியாபாரம் மற்றும் தொழில ஈடுபட்டிருக்கூடிய உங்களுக்கு வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் முடிவுக்கு வரப்போகுது. மேலும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்க. தேங்கி இருந்த பொருட்கள் எல்லாமே நல்ல விலைக்கு விற்பனையாகும். அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு. அடுத்ததான் வழக்கு விவகாரத்துல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கூடிய உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. அடுத்த அரசியல்வாதிகளோட நிலை அப்படிங்கிறது உயருங்க. எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும்.
உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றம் அதிகரிக்கும், வருவாய் கூடும், புதுசா பொருள் சேர்க்கை உண்டாகும். குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது குடும்பத்துல சந்தோஷமான நிலையை ஏற்படுத்துதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் கூட விலகி ஒற்றுமை அதிகரிக்குங்க. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இந்த மாதிரியான பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நெருக்கடியை சந்திக்க நேரிடுங்க. இதெல்லாம் விவசாயிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே படிப்புல கவனம் தேவைங்க. ஆசிரியருடைய ஆலோசனைகளை ஏற்று அதற்கு தகுந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னாக்க நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 26, 27 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 24, செப்டம்பர் மாதம் 4, 6, 13, 15 இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாங்க. அடுத்ததான் விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு. ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், குருவினுடைய பார்வைகளால உங்க வாழ்க்கை வளமாக மாறப்போகுது. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலகப் போகுது. அரசாங்க வழியில நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எளிமையா நடந்தேறுங்க. சட்ட சிக்கல்கள் விலகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமான முடிவு கொடுக்கும். மேலை நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும். தொழில்ல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுங்க. நீங்க எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்களுடைய செயல்பாடுகள்ல திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபம் அதிகரிக்கும். புதுசா பொருள் சேருங்க. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகமான அமைப்பு இருக்கு. புதுசா இடம் வாங்க போறீங்க, புதுசா வீடு கட்ட போறீங்க. வீடு ஆல்ரெடி தொடங்கிட்டாங்க, ஆனா வந்துட்டு இழுபறியா இருக்குது, அவங்களாம் வந்துட்டு வீட்டு வேலையை முடிச்சு கிரகப்பிரவேசம் செய்ய போறீங்க. அடுத்த தாய் வழி உறவுகள் மூலமும் ஆதரவு அதிகரிக்குங்க. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. அலுவலக பணியில உயர்வு உண்டாகும். புதுசா தொழில் தொடங்க முயற்சி செய்றீங்களா? உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகுங்க. நீங்க எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். அடிமட்ட பணியாளர்கள், சின்ன சின்ன வியாபாரிகள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டம் முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். படிப்புல அக்கறையும் அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 27 அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்க ஆகஸ்ட் மாதத்துல 24, 30, செப்டம்பர் மாதத்துல 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 15ஆம் தேதி இந்த நாட்கள்ல எல்லா விஷயங்கள்லயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்க நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல நம்மளுடைய துலாம் ராசிக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க துலாம் ராசிக்காரங்களே. நீதி நேர்மைன்னு வாழக்கூடிய உங்களுக்கு இனி எல்லாமே நேர்மையான முறையில உங்களை தேடி வரப்போகுது. உங்களுக்கு யாரும் கெடுதல் நினைச்சா கூட அது அவங்களுக்கே திரும்பிடுங்க. அந்த அளவுக்கு நிறைய அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை இந்த ஆவணி மாதம் உங்களை டாப்ல கொண்டு போய் வச்சிருக்கு. பார்த்து சூதானமா பயன்படுத்திக்கோங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன். வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்தியோட வழிபாடும் குரு பகவானுடைய வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமைகள்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய நலம் சேர்க்குங்க. இவ்வளவுதாங்க. 100க்கு 100% ஆவணி மாதம் அப்படின்னு துலாம் ராசிக்கு 100 மதிப்பெண்ணை கொடுத்துருக்கு. அதை கரெக்டா பயன்படுத்துறது மட்டும்தாங்க துலாம் ராசியுடைய வேலை. சரிங்க. நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள், ஏதோ பரிகாரம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே துலாம் ராசிக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி நானும் அந்த கடவுள்கிட்ட மனசார வேண்டுதலை வச்சுக்கிறேங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.